கருணா இந்து சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரொமோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருணா இந்துவை தேடிக்கிட்டே போகிறாங்க. இந்து லீலா ரூம்லேருந்து வெளியில் வர்றாங்க. கருணா பார்த்துட்டு என்ன இந்த ரூம்லேயே இருந்தேன்னு கேட்குறாங்க. ஏன் இந்த ரூமில் தான் இருந்தேன், என்ன விஷயம், என்ன எதுக்கு தேடினேன்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், இப்படி வான்னு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன விஷயம்னு கேட்குறாங்க. ஆமாம், இவ்வளோ நேரமாக உன்னை காணுமே, இந்த கல்யாணத்தை நிறுத்திற்கு வேறு ஏதாவது திட்டம் போட்டு வச்சிருக்கியான்னு கேட்குறாங்க. ஏன் உன்கிட்ட சொல்லணுமா? அப்படி நான் திட்டம் போட்டிருந்தா அது என்னென்னு நீயே கண்டுபிடிச்சிக்கோங்கிறாங்க. ஏ ஒழுங்கு மரியாதையே சொல்லிடு, அண்ணனோட கோவத்துக்கு ஆளாகாதீங்கிறாங்க கருணா. அப்படியே நான் சொன்னால் நீ தடுத்து நிறுத்தாது இருக்கிறதுக்கு நீ ஏதாவது ஒரு வழி பண்ணுவ அப்படித்தானே அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்ச இந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடி நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சிரிக்கிற, என்ன அப்படி ஏதாவது திட்டம் வச்சிருக்கியாங்கிறாங்க கருணா. என்னடி நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், அப்படி ஒரு வேளை ஏதாவது திட்டம் வச்சிருந்தா ஒழுங்கு மரியாதையாக என்கிட்ட சொல்லிருங்கிறாங்க கருணா. ஓ அப்படி நான் இந்த கல்யாணத்தை நிறுத்த நான் வச்சிருக்கிற திட்டத்தை உன்கிட்ட சொன்னால் நீ எனக்கே ஆப்பு வைக்க போவ அப்படித்தானே, எனக்கு எதிராக தான் நீ செயல்படுவேன்னு தெரியுமேங்கிறாங்க இந்து. ஆனால் நீ நினச்சது சரிதான், நான் இந்த கல்யாணத்தை நிறுத்தறதுக்கு பல திட்டம் போட்டு வச்சிருக்கேன், ஆனால் நீயே கண்டுபிடிங்கிறாங்க. ஏய் விளையாடாத, ஒழுங்கு மரியாதையை என்ன திட்டமாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடு. கிருபா அண்ணன் ரொம்ப மோசமானவர், இந்த கல்யாணம் மட்டும் நின்றுச்சு என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க கருணா. ஓ அப்படியா, அப்படி என்னதான் நடக்கும், எது நடந்தாலும் சரி என்னோட திட்டத்திலிருந்து நான் மாற போகிறது இல்லைங்கிறாங்க இந்து. ஆனால் நான் போட்ட திட்டத்தை நீயே கண்டுபிடி, என்னோட திறமையை நான் பார்க்கணுங்கிறாங்க. எனக்கு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கியா, உங்கள் அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு தானே நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, இரு இரு நான் என்னோட திட்டம் என்னங்கிறத நீ தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ யாரையெல்லாமோ விசாரிச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் கண்டிப்பாக நீ யாரோ ஒருத்தர் கையால் அடி வாங்கத்தான் போற, அதையும் நான் பார்க்கத்தான் போறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க இந்து. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை ஜெயந்தி பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க. என்ன இந்து, கருணா உங்ககிட்ட வந்து என்னமோ கேட்டுட்டு இருந்தானே என்னன்னு கேட்குறாங்க. அது ஏங்கா கேட்குறீங்க, அவங்க அண்ணனுக்கு பயந்துக்கிட்டு என்கிட்ட வந்து நீ ஏதாவது திட்டம் போட்டு வச்சிருக்கியா, சித்ரா கல்யாணத்தை நிறுத்தினேன்னா எங்கள் அண்ணனோட கோவத்துக்கு நீ ஆளாகவே, எங்கள் அண்ணன் யார் தெரியுமா அப்படியெல்லாம் வந்து என்னை மிரட்டிட்டு போறாரு. சரி உனக்கு திறமை இருந்தால் நான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன், நிறுத்திக்கோ தடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அதனால அவன் அங்கங்கே ஆளை தேடிக்கிட்டு இருக்கான், நான் யாரை வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு பயந்துட்டு இருக்காங்கிறாங்க இந்து. ஆமாமா, இவனுங்களோட அண்ணனுங்க ரெண்டு பேரும் சரியான வில்லாத வில்லனுங்க, அவனுக்கு கூட பிறந்த இவன் மட்டும் என்ன வித்தியாசமாவா இருப்பான், இவனுக்கு அவன் புத்தியில பாதி இருக்கத்தானே செய்யும். கண்டுபிடிக்கிறேங்கிற பேர்ல யாரையாவது சந்தேகப்பட்டு அவங்க கையால இவனும் அடி வாங்கினா தான் இவனுக்கும் புத்தி வரும்னு சொல்லி ஜெயந்தியும் இந்துவும் ரெண்டு பேரும் திட்டுறாங்க. கல்யாணத்துக்கு வந்திருந்த தீபா இன்னும் கார்த்தியை காணான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி இப்ப வரேன்னு சொன்னாரு, இன்னும் காணான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டா கார்த்தியும் அவங்க அம்மாவும் உள்ள வர்றாங்க. வந்ததை பார்த்த தீபா என்னது கூட அவங்க அம்மாவும் வர்றாங்களே, அப்ப கார்த்திகிட்ட எப்படி பேசுறது, சரி போனை பண்ணி தனியா வர சொல்லி பேசிக்கலான்ட்டு தீபா கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. கார்த்தியும் தீபாவை நம்பரை பார்த்ததும் அம்மா ஒரு ஃபோன் வந்திருக்கு நான் பேசிட்டு வரேங்கிறாங்க. சரிப்பா சீக்கிரம் பேசிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அங்கே போகிறாங்க. கார்த்தி ஃபோன் எடுத்துக்கிட்டு அந்த பக்கமாக போய் தீபா நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்கவும், நானும் மண்டபத்துக்குள்ள தான் இருக்கேன், உங்களை பார்த்துட்டேன், நான் உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், கார்த்தி கொஞ்சம் அப்படி வர முடியுமா அப்படின்னு தனியாக கூப்பிடுறாங்க. எந்த இடம்னு கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த பக்கமாக போய் தனியாக நின்று பேசிட்டு இருக்கிறாங்க.
என்ன தீபா நீ எப்படி இருக்கேங்கிறாங்க. நான் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என் வயிறு பெருசாகிட்டே இருக்கு, நீயும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற, என் தங்கச்சி வேற எனக்காக பத்து லட்சம் ரூபா பணம் தரேன் தரேன்னு சொல்கிறலே தவிர அவள் தர மாட்டேங்கிறா. அவள் வாழ்க்கைத்தான் அவள் பார்த்துட்டு இருக்கா. ஆனால் அவள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கா. நான் அடி வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இதோ இப்போ வயிற்றுல பிள்ளைய வாங்கிட்டு இப்போ நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீ எதுவும் நடக்காத மாதிரி நீ பாட்டுக்கு நீ இருக்க.
நான்
இப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலன்னு தீபா கண்கலங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்துட்டு அழுகாத தீபா, கூடிய சீக்கிரம் நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்ட போறேங்கிறாங்க. இல்லை நீ என்னை கைவிட மாட்டியில கார்த்தி, இப்படியா தான் நீ சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனால் உங்கள் அம்மா பேச்சுக்கு மறுபேச்சு இல்லாமல் நீயும் அவங்க சொல்றது தான் கேட்குறியே, நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க தீபா. வயிற்றுல குழந்தை இருக்கும்போது நீ அழுகக்கூடாது தீபா, நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறாங்க. சந்தோஷமா இருக்கிற மாதிரியா சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. நான் பண்ணினது பெரிய தப்பல்லவா, கல்யாணத்துக்கு முன்னாடியே வயிற்றுல குழந்தைய வாங்கிக்கிட்டது என்னோட தப்பு தான், அதுக்காக நீயும் என்ன பழி வாங்கலாமா அப்படின்னு தீபா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது கண்ணீர் தொடச்சி விடுறாங்க கார்த்தி. கார்த்தியோட அம்மா இன்னும் கார்த்தியை காணுமே அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. வந்தவன் ஏதோ ஃபோன் பேசுறேன்னு தானே போனான், அப்போ வெளியில தானே இருக்கணும் அப்படின்னு மறுபடியும் திரும்பி வந்து அங்கங்கே பார்க்குறாங்க. யாரை தேடுறீங்க அப்படின்னு திவாகர் கேட்குறாங்க. அப்போது கார்த்தியை வந்துட்டு இருந்தான் காணாங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அதோ அந்த பக்கம் பாருங்கங்கிறாங்க. திவாகர் சொன்னதை கேட்டு கார்த்தியோட அம்மாவும் அங்கே பார்த்தா அங்கே தீபாவோட அப்பா இருக்காரு. எங்கே தீபாவோட அப்பா இருக்காரு? அப்போ தீபாவும் வந்திருப்பாளா? அப்போ தீபா கூட தான் பேசிட்டு இருக்கானா? எங்கே இருக்கான்னு போய் கையும் களவுமா பிடிச்சிட்டு வந்துடலான்ட்டு கார்த்தியோட அம்மா கோவமா போய் பார்க்குறாங்க. கார்த்தியோட அம்மா பார்த்துட்டு பெரிய சத்தமாக கொடுக்குறாங்க. ஏண்டா கார்த்தி என்னடா ஃபோன் பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவகிட்ட தான் பேசுறதுக்கு வந்தியா? என்ன போன்னு சொல்லிக்கிட்டு இவகிட்ட பேசுறதுக்காகத்தான் இப்படி வந்தியா? ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? என் பையனை என் கூட வந்துட்டு இருந்தவனை தனியா கூப்பிட்டு இப்படி தனியா அவங்ககிட்ட என்னடி ரகசியம் பேசுற? அம்மா சத்தம் போட்டு பேசாத, கொஞ்சம் அமைதியா பேசுன்னு கார்த்தி கேட்குறாங்க. ஏண்டா சத்தம் போட்டா இவளோட மான மரியாதை போயிடுமா என்ன? இவ கௌரவம் குறைஞ்சிடுமா? கார்த்தியோட அம்மா சத்தமா பேசுறத கேட்டு தீபா கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. ஐயோ இவங்க என்ன எல்லாரும் முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்திடுவாங்க போல இருக்குது. ச்சே கார்த்தியும் நானும் தனியா பேசலாம்னு நினைச்சோம், ஆனா இப்படி இவங்க அம்மா கிட்ட வசமா மாட்டிக்கிட்டோமே நினைச்ச தீபா பதறாங்க. அங்கிருந்து எல்லாருமே சத்தம் கேட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடி வராங்க. அங்க கருணா எல்லாருமே வந்துட்டாங்க. இந்த பக்கம் திவாகர் கிருபா இவங்க எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. கருணா தீபாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இதை பாருங்கம்மா, இது கல்யாண மண்டபம், வந்த இடத்துல இப்படியா சத்தம் போட்டு பேசுவீங்க? அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க? ஏதோ நின்று பேசியிருக்காங்க, இது ஒரு தப்பான்னு கருணா கேட்குறாங்க. இதை பார்ப்பா, இவளுக்காகவெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணாத, இவ யாரு என்னங்கிறதெல்லாம் உனக்கு தெரியாது, இவளை பத்தி எனக்கு தான்ப்பா தெரியும். என்ன தைரியம் இருந்தா என் கூட வந்த பையனை எனக்கே தெரியாம ஃபோன் பண்ணி தனியா கூப்பிட்டு பேசிட்டு இருப்பா. ஏண்டி தீபா, என் பையனை பேசி மயக்கி வளைச்சு போடணுன்னே கல்யாணத்துக்கு வந்தியாடி? அவன் அறியாத அப்பாவி, அவங்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்னடி இருக்கு? அத்தை நாங்க அப்படி என்ன பேசிட்டோம், எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு கேக்குறாங்க தீபா. எது அத்தையா? அத்தைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடி தகுதி இருக்கு? அத்தை சொத்தை பேசுன நல்லா இருக்காது பாட்டுக்கோ அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்து வந்து சொல்றாங்க, என்னங்க எப்ப இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க தானே, அத்தைன்னு சொன்னதுல என்ன தப்புன்னு கேக்குறாங்க. இந்து பேர் மத்தியில இப்படி அவமானப்படுத்துறீங்களேன்னு இந்து கேட்கவும், எது நாங்க அவமானப்படுத்துறோமா?
இவ்வளோ
ஏண்டி ஏமாத்துறது அவமானப்படுத்துறதெல்லாம் உங்களுக்கு தாண்டி கை வந்த கலை. பத்து லட்சம் ரூபா பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு உங்க அக்காவுக்கு வரதட்சணை கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, சொன்ன மாதிரி நீ செஞ்சியா?
பத்து லட்சம்
லட்சம் ரூபா பணம் கொடுக்க உங்களுக்கெல்லாம் வக்கில்ல. ஆனா இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்துக்காக என்னடி அவசரம்?
ஏன்
பையனை தனியா கூப்பிட்டு இவ பேசிட்டு இருக்கா என்ன, அப்படியே ஆளை வளைச்சு போட்டுட்டா பத்து லட்சம் ரூபா பணம் கொடுக்காம அப்படியே அமுத்திடலான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அது மட்டும் நடக்காது. பத்து லட்சம் ரூபா உன் அக்கா கறிக்கு நீ கொடுத்தா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும். அப்படி இல்லையா கல்யாணத்தை நடத்தவும் மாட்டேன், நான் வேறொரு பொண்ணை பார்த்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு அப்படி சத்தமாக பேசிட்டு இருக்காங்க. அங்கே விய வந்திருக்கிற விஐபிங்கெல்லாம் யார் யாருன்னு தெரியாத அந்த அம்மா தன்னோட பையனுக்கு வரதட்சணைங்கிற பேரில் வேலை பேசிட்டு இருக்கிறத உஷாராணி பார்த்துடுறாங்க. என்ன அங்கே சத்தம் அப்படின்னுக்கிட்டு வந்து கேட்டுக்கிட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இவ அக்கா காரிக்காக பத்து லட்சம் ரூபா பணத்தை கொடுத்து என் பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் இன்னும் பத்து லட்சம் ரூபா பணத்தையும் பெறல, நகையும் போடல. ஆனால் என் அண்ணன் பொண்ணு எல்லா வசதிகளையும் ஒசந்தவங்க. அவங்க என் அண்ணன் பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முன் வந்து தயாராக நிற்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பழகிட்டாங்களேங்கிறதுக்காக நானும் சான்ஸ் கொடுத்து பார்த்தேன். ஆனால் இவ பணத்தை கொடுக்குற மாதிரியும் தெரியல, கல்யாணம் இப்போ நடக்கிற மாதிரியும் தெரியல. அதனால தான் நான் என் பையனுக்கு என் அண்ணன் பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு உள்ளதை சொல்கிறாங்க. அம்மா தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காத, கொஞ்சம் அமைதியா இரு. இது நாலு பேர் வந்து போகிற இடம், இந்த இடத்துல இப்படியெல்லாம் பேசலாமாங்கிறாங்க. இப்படிப்பட்ட இடத்துல தாண்டா இவளுகளை அசிங்கப்படுத்த முடியும். இவளுகளுக்கு என்ன ஒரு புத்தி வரு எனக்கே தெரியாம உன்னை கூப்பிட்டு தனியாக பேசுறேன்னா அப்போ இவளோட எண்ணம் எப்போ ஏற்பட்ட எண்ணமா இருக்கணும். உன்னை வளைச்சு மயக்கிறதுக்கு தானே இந்த வேலை பார்த்துருக்கா. இதா பாருங்கம்மா, இப்படியெல்லாம் பேசாதீங்க. நான் தான் பணத்தை எங்கள் அக்காவுக்காக பத்து லட்சம் தர்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அப்படி இருந்து நீங்க ஏன் இப்படி ஒரு அவசர முடிவு எடுக்கிறீங்கிறாங்க இந்து. இதா பாருடே, நீயும் தர்றேன் தர்றேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் என்ன தர, உங்க அக்கா காரியை வச்சு என் பையனை இப்படியே வளைச்சு இழுத்துக்கிட்டு போயிடலான்னு ஐடியா பண்ணிட்டீங்க போல இருக்கு. இனிமேல நான் உன் பேச்சை நம்ப தயாரா இல்லை. என் அண்ணன் பொண்ணுக்கு என் பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். இதை யாராலும் தடுக்க முடியாது. உன் அக்கா காரியோட வேலையை பார்த்துக்கிட்டு போங்கங்கிறாங்க. இதை கேட்டு தீபா, அத்தை அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க அத்தை, நாங்கள் எப்படியாவது பணத்தை உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி காலை பிடிச்சி கெஞ்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. பொறுமையை நின்று பார்த்துக்கிட்டு இருந்த உஷாராணி, ஏமா என்னம்மா நடக்குதுங்கன்னு கேட்குறாங்க. என்ன நடக்குதா? இது வரைக்கும் பேசுனதால உங்களுக்கு ஒண்ணுமே புரியலையா? இங்க நிற்கிறாளே இந்த தீபா, என் பையனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறா. இவனுக்கு அவ மேல கொஞ்சம் ஆசை இருந்துச்சு. ஆனா நாங்க கேட்ட வரதட்சணை அவ கொடுக்கல. அப்படி இருக்கும்போது எப்படி என் பையனை இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது சொல்லுங்க பார்க்கலான்னு நியாயத்தை கேட்குறாங்க. ஓஹோ அப்படியா, வரதட்சணை கேட்குறீங்களா நீங்க? வரதட்சணை கொடுத்தா தான் உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களாங்கிறாங்க. ஆமாம்மா, என் பையனுக்கு என்ன குறைச்சல்? நாங்கள் எதிர்பார்க்குற வரதட்சணை கொடுத்தா மட்டும்தான் என் பையனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன். அப்படி இல்லைன்னா என் அண்ணன் பொண்ணு ஏகப்பட்ட சீர்சனத்தையோடு வரேன்னு நிற்கிறா, அவளை கல்யாணம் பண்ணி வைக்க போறேங்கிறாங்க. ஏம்மா உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தால் ஏன் முன்னாடியே வரதட்சணை கேட்டு கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றீங்க? ஏப்பா கார்த்தி, நீ தீபாவை விரும்பினது உண்மையாங்கிறாங்க. கார்த்தியும் ஆமாங்கிறாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மேஜர் தானே, நீங்களே கல்யாணம் பண்ணிக்கலாமே. அப்பா அம்மா வரதட்சணை கேட்குறாங்க, சம்மதிக்கல அப்படின்னா உங்களுக்கு விருப்பப்பட்டு கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழ்வேங்கிற நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ரெண்டு பேருமே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கலாம். நீ உங்கள் அம்மா வரதட்சணை கேட்குற வரைக்கும் அமைதியாக இருக்கிறது பெரிய தப்புப்பா. இப்போ சொல்கிறேன், உனக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமாங்கிறாங்க. அதுக்கு கார்த்தியும் ஆமாங்கிறாங்க. இந்த பக்கம் தீபாவை கேட்கும்போது தீபாவும் ஆமாங்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இதே மேடையில் இப்போவே உங்களுக்கு கல்யாணங்கிறாங்க உஷாராணி. இதை கேட்டதும் கார்த்தியோட அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்து உஷாராணி கிட்ட கெஞ்சுறாங்க, வேண்டாம்மா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சீர்வரிசையை கொடுத்துட்டே எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறாங்க. இதை பார் இந்து, கொடுக்கறதும் தப்பு வாங்குறதும் தப்பு, இது கூடவா உனக்கு தெரியாது? இதெல்லாம் பெரிய தப்பல்லவா? இப்போவே இந்த நிமிஷமே இவங்க ரெண்டு பேத்துக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இதுக்கப்புறமா இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு நான் பார்க்கறேன்னு சொல்லிட்டு உஷாராணி அவங்க கூட வந்தவங்க கிட்ட போய் மாலையும் தாலியும் வாங்கிட்டு வாங்கங்கிறாங்க.
அதிகாரி
அதையும் போனதும் மாலையை வாங்கிட்டு வராங்க, தாலியும் கையோட கொண்டு வராங்க. இந்தப்பா கார்த்தி, இதை தீபா கழுத்துல கட்டுவா அப்படின்னு சொல்லி தாலியை எடுத்து கார்த்திகையில கொடுக்குறாங்க. கார்த்தியும் தீபா கழுத்துக்கு கொண்டு போற நேரத்துல அவங்க அம்மா சொல்றாங்க, இதை பாருங்கம்மா, இது சரியில்லை, அவங்க அப்பா இருக்காரு, எங்க சொந்த பந்தங்கள் எல்லாரும் இருக்கோம், அப்படி இருக்க வந்த இடத்துல எப்படி நான் தாலியை கட்டி இவளை கூட்டிட்டு போக முடியும், அது நடக்காதுங்கிறாங்க. இந்துவோட பணம் பத்து லட்சம் நம்ம கையில இருக்கிறதுனால தான் இந்துவை இந்த அளவுக்கு நம்ம ஆட்டி படைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த அம்மா ஓசிலேயே கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் இந்து இன்னும் தலைமையில ஏரியெல்லாம் உட்காந்துக்குவா.
தீபா
அவரோட கல்யாணத்தை இழுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தா தானே இவ்வளோ அடங்குவா அப்படின்னு நினைச்ச திவாகர், பாருங்கம்மா எங்க பொண்ணோட கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாங்கிறாங்க.
இதை
இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, பேசாம நீங்க அமைதியா இருங்க, தாலி வாங்கி கட்டு அப்படின்னு சொல்லி உஷாராணி மிரட்டினதும் கார்த்தி அந்த தாலியை வாங்கி தீபா கழுத்துல கட்டுறாங்க.
இந்த பா காட்
கார்த்தியோட அம்மா இதை எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாங்க.
வேஸ்
இசத்தை கலைச்ச லீலாவும் உஷாராணி கிட்ட வந்து உண்மையெல்லாம் சொல்றாங்க. இதுகிட்ட உஷாராணிக்கும் கதிர்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
லீலா.
கிருபா, கருணா, திவாகர் இவங்க எல்லாரும் அதிர்ச்சியில இருக்காங்க. ஜெயந்தி, இந்து, சித்ரா மூணு பேரும் சந்தோஷத்துல இருக்காங்க. என்ன நடக்குது நாளை.